Hello friends, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது vignes tamizha, நான் உங்க விக்னேஷ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சிவகாசிலேயே ஒரு அட்டகாசமான ஷாப்க்கு வந்திருக்கோம். ஒரு wholesale பண்றவங்க, அதுவும் 10 வருஷமா wholesale பண்றவங்க ரீட்டைல்ல ஒரு காம்போ பேக் கொடுத்தா எப்படி இருக்குமோ, ஸோ அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ அட்டகாசமான காம்போலாம் அடுக்கி வச்சிருக்காங்க. 3000, 5000, 7000, 10,000ன்ட்டு.
இப்போ இருக்க பிஸி ஷெடியூலில் வந்து எத்தனையோ பேருக்கு வந்து என்னென்ன பட்டாசு வாங்கணும்னு அப்படின்னு தெரியலை. சில பேருக்கு வந்து என்ன சூஸ் பண்ணணும் அப்படின்னு நேரம் இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் போக்குறதுக்காண்டி தான் நம்ம 3000, 5000, 7000 காம்போ பேக் வந்து இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த 3000 பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா 30 ஷாட் கொடுத்துருக்கோம், 3 பீஸ் ஃபேன்சி கொடுத்துருக்கோம், ஷவர் கொடுத்துருக்கோம், 12 ஷாட் கொடுத்துருக்கோம், பீகாக் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பெரிய பெரிய ஐட்டம்ஸ் முதற்கொண்டு நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருக்கோம்.
நம்ம சிவகாசியில் யாருமே கொடுக்காத விலையில் 5000 ரூபா ஃபேமிலி பேக் வந்து 70 ஐட்டத்தோட பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம wholesale பண்ணுறதுனால தான் நம்ம இந்த விலைகள் குறைவாக 70 ஐட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கீங்கண்ணா?
நம்ம ஒரு 10 இயர்ஸாக வந்து சிவகாசியில் வந்து wholesale டீலராக இருக்கோம்னா. இது வந்து நயகரா ஃபால்ஸ் வந்து இது மலை மாதிரி ஒரு 3 போஸ்ட் உயரம் போய் மலை மாதிரி இறங்கும். இதை பார்க்கறதுக்கே வந்து ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும், கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
வாவ் ஸ்டாரோட வந்து 7 ஒண்டர்ஸ். இது வந்து 7 ஸ்டெப்பு. இது இந்த ஒரு பால் வந்து மேலே போய் டிஸ்பிளே ஆகும்போது 7 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து டிஸ்பிளே ஆகும். அதை பார்க்கும்போதே வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். மொத்தம் 5 கலர்ஸில் வந்து இருக்குது. இந்த 5 கலர்ஸ் எப்படின்னா இந்த பாக்ஸில் வந்து எப்படி டிஸ்பிளே காமிச்சிருக்காங்களோ அதே மாதிரி டிஸ்பிளே வந்து மேலே போய் ஃபங்க்ஷன் ஆகும்.
இவங்க கிட்ட 3000 5000 காம்போ பேக் மட்டும் இல்லாமல் 7000 10,000 காம்போ பேக் கூட இருக்குங்க. இந்த காம்போ பேக் மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கணுன்னாலும் தாராளமாக இவங்க வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். www.saikanishkacrackers.com. நம்ம சாய் கனிஷ்கா கிராக்கர்ஸில் 5000 ரூபா ஒர்த்து காம்போ பேக்கை வெறும் 3000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 7000 ரூபாய் ஒர்த்து காம்போ பேக்கை வெறும் 5000க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த காம்போ பேக்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா www.saikanishkacrackers.comல போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காம்போ பேக்ஸ் எல்லாமே ஆகஸ்ட்டு லாஸ்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இத்தனை ஐட்டம்ஸும் ரொம்ப கம்மி விலையில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஆகஸ்ட்டு லாஸ்ட்டுக்குள்ளே வாங்கிக்கோங்க.
காம்போஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ கலக்கலா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போய் எந்தெந்த காம்போல எத்தனை ஐட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் உள்ள இருக்குது, 7000 10,000ன்ட்டு. எல்லாத்தையும் பார்க்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என் பேர் முனிசாமி. நம்ம கடை பேர் வந்து sai kanishka crackers.
நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குண்ணா?
நம்ம கடை வந்து சிவகாசியிலேருந்து சாத்தூர் ரோட்டில் மீனம்பட்டிக்கு அடுத்து ரத்னபுரி நகரில் மெயின் ரோட்லேயே அமைந்துள்ளது.
எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கீங்கண்ணா?
நம்ம ஒரு 10 இயர்ஸாக வந்து சிவகாசியில் வந்து wholesale டீலராக இருக்கோம்னா.
ஸோ எங்கெல்லாம் டெலிவரி கொடுக்குறீங்கண்ணா?
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாமே டெலிவரி உண்டுண்ணே. wholesale அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம டெலிவரி பண்ணுறோம்.
ஹோல்சேலும் பண்ணுறீங்க, ரீட்டைலும் பண்ணுறீங்க.
ரீட்டைலும் பண்ணுறோம்ண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம வந்து wholesale டீலர்னால நம்ம வந்து பட்டாசுல வந்து நம்மகிட்ட வந்து குறைந்த விலையில் தரமான பட்டாசுகளை நீங்கள் வாங்கிக்கலாம்.
சொல்லுங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்ண்ணா?
நான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து 3000 ரூபா, 5000 ரூபா, 7000 ரூபா, 10,000 ரூபா வந்து காம்போ பேக் பார்க்க போகிறோம். அதோட ஐட்டங்கள் வந்து அதிகமாக நம்ம சிவகாசியில் யாருமே கொடுக்காத ஐட்டங்களை வந்து நம்ம கொடுக்க போகிறோம்.
சூப்பர்ண்ணா, என்ன இருக்குன்னு பார்த்துடலாமா?
ஓகேண்ணே, இப்போ பார்ப்போம்.
இப்போ இருக்க பிஸி ஷெடியூலில் வந்து எத்தனையோ பேருக்கு வந்து என்னென்ன பட்டாசு வாங்கணும்னு அப்படின்னு தெரியலை. சில பேருக்கு வந்து என்ன சூஸ் பண்ணணும் அப்படின்னு நேரம் இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் போக்குறதுக்காண்டி தான் நம்ம 3000, 5000, 7000 காம்போ பேக் வந்து இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது என்னென்னு சொல்லி இப்போ வீடியோவை பார்க்கலாம். அது என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து 3000ல இருக்குது, 5000, 7000ல என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, அதன் மூலமாக மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் எல்லா ஒவ்வொரு வெடியுமே வந்து எல்லா வெடியுமே கவரேஜ் பண்ணுற மாதிரி எல்லா வெடியுமே வந்து உள்ளே போட்டிருக்கோம். அது என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து 3000 காம்போ பேக் வந்து 50 வெரைட்டிஸ் இருக்குது. அந்த 50 வெரைட்டிஸ் வந்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்கைக்கிங்கோட போகோ, இது வந்து ஃபவுண்டைன் ஐட்டம். இது வந்து அஞ்சுமே 5 கலரு. இது நைட்டில் வரைக்கும் ஃபவுண்டைன் ஐட்டம். இது வந்து ஒரு பாக்ஸு. அதுக்கப்புறம் ஸ்ரீகாலிஸோட வயர் சக்கரம், இது ஒரு பாக்ஸில் வந்து 10 பீஸ் இருக்கும். 10 பீஸ் எப்படின்னா இதை கை வச்சே வந்து இந்த இதில் வந்து ஃபயர் பண்ணோம் அப்படின்னா இது வந்து அப்படியே ரொட்டேட் ஆகும். இதை வந்து கை வச்சு பிடிக்கலாம். கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க சேஃப்டிக்காண்டி கொஞ்சம் நீளமாக கை வச்சு பிடிச்சிங்கன்னா இருக்கும். இது வந்து ஒரு பாக்ஸு. இது வந்து இனியாஸோட ட்ரெண்ட் வீலு. இதில் வந்து 5 பீஸ் இருக்கும். இது எப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து சுற்றும். இது ஒரு பாக்ஸு.
அது வந்து சிசர்ஸ், இது வந்து சிசர் ஸ்மோக். இது பார்த்தோன்னே சிசர் ஃபில்ட்ரு அப்படின்னு நினைக்க வேணாம். இது வந்து ஸ்மோக்கு. இது வந்து 3 பீஸ் இருக்கும். இது எப்படின்னா 3 கலரில் வந்து கலர் கலராக வந்து புகை வரும். இது ஒரு பாக்ஸு. அடுத்து ஸ்டார் வேர்ல்டு வந்து சின்சான். இதில் வந்து 5 பீசஸ் இருக்கும். எப்படி சின்சான் வந்து படபடன்னு அப்படி டப் டப்புன்னு வெடிக்குமோ அந்த மாதிரி வந்து இதுலேயும் வந்து டப் டப்புன்னு அப்படி வெடிச்சுக்கிட்டே வரும். இது ஒரு பாக்ஸு. அடுத்து வந்து அமேசிங் பென்சில். அமேசிங் பென்சில் அப்படின்னா பென்சிலே வந்து கிராக்லிங் சவுண்ட் வரும். 3 பீசஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. கம்பியில் பார்த்தோன்னா 30 cmல எலக்ட்ரிக் ஒரு பீஸு, 12 cmல எலக்ட்ரிக் ஒரு பீஸு. அடுத்து ஸ்கைக்கிங்கோட கிட்கேட், இதில் வந்து 10 பீசஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. 4 இன்ச்சஸ் ட்விங்க்லிங் ஸ்டாரு, இது வந்து உள்ள 10 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. அடுத்து ஜக்வாரில் வந்து ஸ்பின்னர் வந்து ஸ்பெஷல். இது எப்படின்னா பிளாஸ்டிக் வீல், அதாவது மேக்ஸிமம் வந்து சக்கரத்தை வந்து தரையில வச்சா மட்டும் தான் சுத்தும், மண் தரையில வச்சா சுத்தாது. ஆனால் இது பிளாஸ்டிக் சக்கரம், இதை வந்து தரையில வச்சாலும் வந்து நல்லா சுத்தும். இது ஒரு பாக்ஸு. 1.5 அடி ட்விங்க்லிங் ஸ்டாரு, இதுலேயும் 10 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. சக்தி விநாயகோட பென்டா 7 சாட்டு, இது மேலே போய் 7 கலர்ல வரும். இது 5 பீஸ் இருக்கும். இதுல ஒரு பீஸு. அடுத்து சச்சின் மேட்ச் பாக்ஸ் வந்து லேப்டாப் மாடலில் இருக்கும். ஓப்பன் பண்ணா அப்படின்னா இதில் 10 பீசஸ் இருக்கும். 10 வந்து 10 கலரில் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. 100 பிஜிலி ரெட் பிஜிலியில் ஒரு பேக்கெட்டு, 100 பிஜிலி ஸ்ட்ரிப்டு பிஜிலியில் ஒரு பேக்கெட்டு. இது வந்து அல்கர் பிராண்ட்லேருந்து மணி பேங்கு 3 பீசஸ் இருக்கும்.
ம்.
இது எப்படின்னா இதை ஓப்பன் பண்ணி இதை வெடிச்சோன்னா இதில் கலர் பேப்பர்ஸும் இந்த மாதிரி பணத்தாள் சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு பணத்தாலும் சேர்ந்து வரும். இது ஒரு பாக்ஸு. அடுத்து கம்பியில் பார்த்தோன்னா 10 cm எலக்ட்ரிக்கில் ஒன்று, 10 cm கலரில் ஒரு பாக்ஸு, 12 cm ரெட்டில் ஒரு பாக்ஸு. இது ரேஷ்மால வந்து 2K boys, இது 2 பீசஸ் இருக்கும். இது எப்படின்னா 1000 வாழை வெடிச்சா எப்படி எஃபெக்ட் இருக்குமோ அதே மாதிரி இதை வெடிச்சா வந்து அந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் வரும். இது ஒரு பாக்ஸு. நியாஸ் பிராண்ட்லேருந்து ஃபோட்டோ பிளாஸ். இது எப்படின்னா நான் ஃபோட்டோ ஃப்ளாஷ் அடிக்கிற மாதிரி இதை வச்சேன் அப்படின்னா ஃப்ளாஷ் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதில் 5 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. அடுத்து வந்து இது வாட்டர் குயின் டின்னு, அதாவது டின்னு எப்படின்னா கை வச்சாலும் வந்து சுடாமல் இருக்கும். இது வந்து ஒரு பாக்ஸு. இது ராக்கெட் பாம் சக்தி விநாயகா பிராண்ட்லேருந்து 10 பீசஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. 5 இன்ச்சு டீலக்ஸ், இது மிஷின் 3 போட்டு வரும். 5 பீசஸ் இருக்கும். அதாவது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வச்சாலும் இது வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போய் அதுக்கப்புறம் தான் வெடிக்கும். அதனால வந்து இது ரொம்ப சேஃப்டியாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பீஸு. கோல்டு லக்ஷ்மி ஒரு பேக்கெட்டு. ஃப்ளவர் பாட் பீட்க்கு 10 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. சக்கரை ஸ்பெஷலு 10 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. கிளாசிக் பாம் 10 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. பட்டர்ஃப்ளை 10 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. அடுத்து ஹெலிகாப்டர் மாதிரி மேலே சுழண்டு சுழண்டு போகும். 5 பீசஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸு. இனியாஸ் பிராண்ட்லேருந்து சைரன் 5 பீஸ் சைரன். இது உள்ள ஸ்டாண்ட் வித் ஸ்டாண்டோட இருக்கும். இது எப்படின்னா விஸ்லிங் சவுண்டோட புஸ்வானம் வந்து மேலே வரும். இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு பாக்ஸு.
சோட்டா ஃபேன்சி ஒரு பாக்ஸு. இது சின்ன பிள்ளைங்களுக்கு பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக தெரியும். இது ஒரு பாக்ஸு. பீகாக் ஒரு பாக்ஸு. இது எப்படின்னா பீகாக் வந்து தோகை விரிக்கிற மாதிரி இது வந்து ஒரு சைடு மட்டும் வச்சா போதும், 3 சைடு வந்து நல்லா விரிஞ்சு டிஸ்பிளே அழகாக தெரியும். இது ஒரு பாக்ஸு. குருவி வந்து 10 பாக்கெட்டு, 4-5 லக்ஷ்மி வந்து 5 பாக்கெட்டு, 3.5 லக்ஷ்மி 5 பாக்கெட்டு. வாவ் ஸ்டார்லேருந்து ஸ்கூபிடூ, இது ட்ரை கலர் ஃபவுண்டைன், நைட்டு போடுறது ஃபவுண்டைன், 5மே 5 கலரில் தெரியும். இது ஒரு பாக்ஸு. அடுத்து ஸ்னேக் டேப்லெட்டில் உள்ளக்க 10 பாக்ஸ் இருக்கும், 10லுமே 10 பாம்பு மாத்திரை இருக்கும். இது ஒரு பண்டலு. அடுத்து வாவ் ஸ்டார் வந்து குர்குரே, இது வந்து என்ன நைட்டு போடுற ஃபவுண்டைன் ஐட்டம். இது வந்து ரெட் அண்ட் க்ரீன் ப்ளஸ் கிராக்லிங்கோட வரும். இது சின்ன பிள்ளைங்க ரொம்ப அதிகமாக விரும்புவாங்க. இது ஒரு பீஸு. இது வந்து 4-5 பெப்சி டின்னு. இது எப்படின்னா நம்ம பெப்சி எப்படி குடிக்குமோ இதை ஓப்பன் பண்ணி குடிக்கிற மாதிரி இதை ஓப்பன் பண்ணி உள்ளே ஃபயர் வச்சோம் அப்படின்னா இதில் வந்து ஃபவுண்டைன் வரும். இது வந்து சின்ன பிள்ளைங்க வந்து அதிகமாக விரும்புவாங்க. இது ஒரு பிக்ஸு. அடுத்து பெஸ்ட் ரைடரு, இதில் 5 பீசஸ் இருக்கும். இது எப்படி அப்படின்னா நம்ம பேப்பர் பாம்பு எப்படி வெடிச்சா எவ்வளோ சவுண்ட் எஃபெக்டாக இருக்குமோ அதே மாதிரி இதை ஒவ்வொரு பீஸுமே அந்த அளவு எஃபெக்டாக ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு பேக்கெட்டு. இது கதிர்வேலிலேருந்து 3 பீஸ் ஃபேன்சி, 2 இன்ச்சு 3 பீஸ் ஃபேன்சி. இது எப்படின்னா 3மே 3 கலரில் டிஸ்பிளே ஆகும். 3000 இந்த 3 பீஸ் கொடுக்காங்களே அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஒரு பாக்ஸு. அடுத்து 1/4 கிலோ பேப்பர் பாம் ஒரு பாக்ஸு. ஃப்ளவர் பாட்ஸ் அசோகா ஒரு பாக்ஸு. அடுத்து லிங்காலேருந்து ஷவர், 5மே 5 ஷவர் இருக்கும், 5மே வந்து 5 கலரில் வரும். இது ஒரு பாக்ஸு. அடுத்து சின்ன பிள்ளைங்க வந்து ரொம்ப அழகாக ஆசைப்படுற மாதிரி ஸ்டோனு, பாப்ஸு, ஜீபுமான்னு சொல்லி எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பாக்ஸ் வச்சுருக்கோம். அடுத்து வந்து 30 ஷாட். இது 30 ஷாட் எப்படி அப்படின்னா 5மே வந்து ஃபஸ்ட்டு 5 கலர்ஸ் வரும். அதுக்கப்புறம் 5 கலர்ஸ் முடிச்சோடனே ஒரு கிராக்லிங் வரும். அந்த மாதிரி 30 தடவை வந்து டிஸ்பிளே ஆகும். இது ஒரு பாக்ஸ். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா சாய் கனிஷ்காவோட இதான் 3000 பேக்கிங் வந்து இதான் 3000 பேக்கிங்கில் பார்த்தோன்னா 50 வெரைட்டிஸ் 69 ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் வந்து அது நம்ம wholesale பண்ணிட்டனால சிவகாசிலே யாருமே கொடுக்க முடியாத விலையில வந்து நம்ம 3000 பேக்கிங்கில் வந்து இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வெடிக்கிற அளவுக்கு வந்து எல்லா வெடியுமே இதில் வந்து இருக்குது. அதனால 3000 பேக்கிங்கில் வந்து பிள்ளையிலேருந்து பெரிய ஆளுங்க முதற்கொண்டு எல்லாருமே வந்து இதை விரும்பி வந்து வாங்கலாம். அவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து இதில் இருக்குது.
ம்.
இந்த 3000 பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா 30 ஷாட் கொடுத்துருக்கோம், 3 பீஸ் ஃபேன்சி கொடுத்துருக்கோம், ஷவர் கொடுத்துருக்கோம், 12 ஷாட் கொடுத்துருக்கோம், பீகாக் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பெரிய பெரிய ஐட்டம்ஸ் முதற்கொண்டு நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த 3000 பேக்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இதை வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா www.saikanishkacrackers.comல வந்து ஆர்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே சென்ட் ஆயிரும். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா அப்படின்னா மீனம்பட்டி ரத்னபுரி நகருக்கு ரைட் சைடில் லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க கடைக்கு வந்து டேரெக்டாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னோட wholesale ஆர்டர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. wholesale பர்ச்சேஸுமே வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து 5000 ரூபா கம்போ பேக்கில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
ஓகே.
நம்ம 5000 ரூபா காம்போ பேக்கில் 30 சாட்டு மல்டி கலர் சாட்டு ஒன்று இருக்குது. 5 5 கலரில் வரும். வித்து கிராக்லிங் கூட வரும்.
ஓகே.
ஒரு 30 சாட்டு ஒன்று.
ஓகே.
ட்ரை கலர் ஃபங்க்ஷன் இது வந்து 5 5 கலரில் வரும். டைமிங் வந்து ஒரு 15 செகண்ட் இருக்கும். இது வந்து 3.5 ஃபேன்சி.
ஓகே.
இது சிங்கிள் ஃபேன்சி அவுட்டு. இது வந்து ரெட் அண்ட் க்ரீனில் க்ரீன் அந்த ஃபங்க்ஷன் வரும். இது வந்து ஒரு 2-3 போஸ்ட் உயரம் வந்து போகும். டிஸ்பிளேயும் நல்லா விரிஞ்சு வரும்.
ம்.
இது 12 சாட்டு மல்டி கலரு. இது வந்து 12 முறை வந்து ரெட் அண்ட் க்ரீனில் ரெட்டு க்ரீன் கிராக்லிங்கோட 12 டைம்ஸ் மேலே போய் வரும். இது 4 இன்ச்சு சவரு. இது வந்து 5 5 கலரில் வரும். 15லேருந்து 20 செகண்டு டைமிங்கோட அட்ராக்ஷன் ஃபங்க்ஷனாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். இது வந்து கலர் கொட்டி வந்து 10 பீஸ் இருக்கும். இது கலர் கொட்டி வந்து நம்ம ஒரு 1.5 உயரம் வரும். அதோட கீழே வந்து க்ரீன் ஃபங்க்ஷன் வரும். வந்து பாப்கார்ன் டின்னு வந்து இது வந்து ஃபயர் பண்ணோம்னா பாப்கார்ன் பொரிஞ்ச மாதிரி மேலே வரைக்கும் நல்லா இந்த பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு கீழே வரைக்கும் வரும். Different function. இது ஸ்டார்வெல் பிராண்டோட வாட்டர் குயின். இது வந்து நம்ம கை வச்சாலும் சுடாது. நல்லா ஃபங்க்ஷனும் நல்லா திருப்தியாக இருக்கும். ஜெம்ஸ் மிக்ஸு. இது வந்து 5 பீஸு 5 கலரு. இது வந்து ஃபங்க்ஷன் வந்து 5 5 கலரில் பார்க்கறதுக்கு நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். 7 சாட்டு இது 5 பீஸ் இருக்கும். சத்யநாய பிராண்டு உள்ளது. இது வந்து நம்ம ஃபயர் பண்ணும்போது 7 கலர் வந்து மேலே வந்து தெரியும். இது ஒரு பாக்ஸ். இது 3 பீஸ் ஃபேன்சி. இது வந்து நம்ம 5000 ரூபா பேக்கில் இது ஒரு பாக்ஸ். இது டிஜிட்டல் பாம். இது பாம் வெரைட்டிஸ்லேயே வந்து இது பெரிய பாம். இது வந்து நம்ம 5000 ரூபா பேக்கில் இது ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். இது வந்து 10 பீஸ் இருக்கும்.
ஆ.
மணி பேங்கு இது 3 piece. Paper bomb, money with paper colour மூணுமே வரும். ஃபங்க்ஷன் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். இது கிளாசிக் பாம். இது பீரிங்கி சுட்டோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சவுண்டு வெடித்தோம்னா அந்த சவுண்டு இருக்கும். இது ரேஸ்மா பிராண்டோட 5G கன் 2 பீஸ் இருக்கும். நம்ம ஃபயர் பண்ணாலும் நம்ம கைக்கு எதுவுமே வராத அளவுக்கு உயரத்துலேருந்து நம்ம ஃபயர் பண்ணலாம். சின்ன பிள்ளைங்க கையிலையும் கொடுக்கலாம். இது வந்து வாட்டர் குயின், நம்ம கை வச்சாலும் சுடாது. இது சக்கரம் டீலக்ஸ் 10 பீஸ் இருக்கும்.
ம்.
இது ஒரு பாக்ஸ் வைக்கும் 5000 ரூபா பேக்கில். இது சிங்கிள் அவுட்டு ஒரு பாக்ஸ். கலர் ரெயின் கலரோட வரும் ஃபங்க்ஷன். கலர் வித்து கிராக்லிங்கோட வரும். கலர் ரெயின் ஃபங்க்ஷன் ஒரு பாக்ஸ்.
ம்.
இது வந்து கைசாட் ஸ்கைவாலா ஸ்கைக்கிங் பிராண்டோட இது மேலே போய் கிராக்லிங்கோட சல சல சலன்னு பொரியும். செல்ஃபி ஸ்டிக்கு இது 5 பீஸ் இருக்கும். இது பென்சில் டைப்பு. நம்ம வந்து கையில் பிடிச்சிக்கிட்டே யூஸ் பண்ணலாம். அதனால தான் செல்ஃபி ஸ்டிக்கு. இதில் வந்து போட்டோ பிளாஸ் மாதிரி பளிச்சு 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 மின்னும். இது பீகாக்கு மயில் தொகை மாதிரி விரிஞ்சு வரும். இன்னும் ஒரு இடத்துல நம்ம சிங்கிள் இடத்துல ஃபயர் பண்ணால் போதும், அது 3 பக்கமும் விரிஞ்சு மயில் தொகை மாதிரி வரும். இது ஒரு பாக்ஸு நம்ம 5000 ரூபாய் கேம்பிள் பேக்கில் வைக்கும். 10 பீஸ் உள்ள ஸ்பின்னரு. இது வந்து 10 பீஸ் இருக்கும். இதை வந்து நம்ம கீழே வச்சு ஃபயர் பண்ணோம்னா அதுவாக எந்திரிச்சு பம்பரம் எப்படி சுற்றினா எப்படி சுற்றுமோ அந்த மாதிரி சுற்றும். ரெட் அண்ட் க்ரீன் கலர் வரும். இது ஒரு பாக்ஸ் வந்து நம்ம வைக்கிறோம். சக்கரம் டீலக்ஸ் ஒன்று வச்சுருந்தோம். இப்போ சக்கரம் ஸ்பெஷல் ஒன்று 5000 கேம்பிள் பேக்கில் ஒன்று வைக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா விசில் ராக்கெட்டு. இதில் 10 பீஸ் இருக்கும். விசிலிங் சவுண்டோட மேலே போகும். இது ஒரு பாக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா பேப்பர் பாம்பு, இது ஒரு பாக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓல்ட் is gold, ஓலை வெடின்னு சொல்லுவாங்க. ஓலை வெடி வந்து 25 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸ்.
அப்படின்னு வச்சுருங்க.
ஃப்ளவர் பாட் அசோகா 10 பீஸில் ஒரு பாக்ஸ். இது ஹெலிகாப்டரு. இது கீழே இருந்து மேலே போகும்போது ரெட் அண்ட் க்ரீன் கலரில் போகும். ஹெலிகாப்டர் பறந்து போகிற மாதிரி பார்க்க அழகாக இருக்கும்.
அழகா இருக்கும்.
பீகாக் ஃபெதர், இது 5 பீஸ் இருக்கும். இது மயில் தோகை மாதிரி விரியும். இது ஒரு பாக்ஸ். இது பட்டர்ஃப்ளை. இது ஜம்ப் பண்ணி பச்சை க்ரீன் அண்ட் ரெட்டில் சுற்றும். இது ஒரு பாக்ஸ். 3 லட்சுமி ஒரு பண்டல். 4-5 லட்சுமி 2 பாக்கெட். 4-5 கோல் லட்சுமி 2 பாக்கெட். 2.75 குருவி 10 பாக்கெட். 4-5 டீலக்ஸ் கல்க்கு 2 பாக்கெட். 5 இன்ச்சு புலி ஒரு பாக்கெட். ராக்கெட் பாம் 10 பீஸு ஒரு பாக்ஸ். கிட்கெட் குழந்தைகளுக்கு பிடிச்ச வெரைட்டிஸ், இது ஒரு பாக்ஸ். ஸ்டோன் ஒரு பாக்ஸ். ஜீவும்பா ஒரு பாக்ஸ். மேஜிக் பாக்ஸ் ஒரு பாக்ஸ். ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் 10 பீஸ் ஒரு பாக்ஸ். 1 ட்விங்கிள் ஸ்டார் ஒரு பாக்ஸ். ஸ்மோக் 3 பீஸ் 3 3 கலரில் வரும். இது ஒரு பாக்ஸ். லாலிபாப் 5 பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸ்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
குழந்தைகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
4x4 wheel, இது வந்து ஒரு பாக்ஸ். இது 5 பீஸ் இருக்கும். இது தாமரைப்பூ மாதிரி ஃபங்க்ஷன் வரும். ஃப்ளவர் பாட்லேயே சுற்றி தாமரைப்பூ மாதிரி விரிஞ்சு ஃபங்க்ஷன் வரும். இது 90 வாட்ஸ் 3 பீஸ் இருக்கும். இது வந்து நம்ம 5000 வெடித்தா எவ்வளோ சவுண்ட் இருக்குமோ அந்த சவுண்டு இருக்கும். 25 செகண்ட் வரைக்கும் இது நல்லா வெடிக்கும். இதில் 3 பீஸ் இருக்கும். 3 பீஸும் நல்லா சவுண்டோட எஃபெக்டோடு இருக்கும். இது 4 அடி சாட்டை. இது வந்து இதில் 10 பீஸ் இருக்கும். இது வந்து இது அத்தனை ஐட்டத்தையும் ஃபயர் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யூஸ்ஃபுல்லாக இதில் 1.5 அடியில் ஒன்று, 4 அடியில் ஒன்று நம்ம காம்போ பேக்கில் போட்டிருக்கோம். இது வந்து அல்ட்ரா கேண்டில் பென்சிலு. இது வந்து ரெட் அண்ட் க்ரீனில் வித் கிராக்லிங்கோட வரும். இது 3 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸ். குழந்தைகள் வெடிக்கிறதுக்கு ரெட் பிஜிலி ஒரு பாக்கெட்டும் ஸ்டிப்புடு பிஜிலி ஒரு பாக்கெட்டும் காம்போ பேக்கில் இருக்குது. குழந்தைகள் வெடிக்கிறதுக்கு பாம்பு மாத்திரையும் ஒரு பண்டல் இது காம்போ பேக்கில் இருக்குது. இது வந்து சின்சான். இது வந்து நம்ம ஃபயர் பண்ணோம்னா சட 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 சடன்னு பொரியும். இதில் வந்து 5 பீஸ் இருக்கும். இது ஒரு இது காம்போ பேக்கில் இருக்குது. இது மேஜிக் சவுண்டு. நம்ம வாழா பிடிக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஐட்டம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா இது வாழா வெடித்த சந்தோஷம் இந்த இதை வெடிச்சா இருக்கும். இது வந்து விசில் போடுமாங்க. இது வந்து சைரனு, விசிலிங் சவுண்டோடு வர்ற சைரனு. இது வந்து நம்ம ஸ்டாண்டோடு இருக்கும். நம்ம ஸ்டாண்டில் வச்சு நம்ம ஃபயர் பண்ணோம்னா ஒரு ஒன்றரை ஆள், ஒரு ரெண்டு ஆள் ஹைட்டுக்கு போய் விசில் சவுண்டோடு வரும். இது மேட்ச் பாக்ஸு. இங்கே இருக்கிற பொருட்களை ஃபயர் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் 10 10 கலரில் இருக்குது. ஃபயர் பண்ணும்போது 10 10 கலரில் வரும். எலக்ட்ரிக்கல் பாக்ஸஸ் ஒரு பாக்ஸு, கலர் பாக்ஸஸ் ஒரு பாக்ஸு 30 சிஎத்தில் இருக்குது. 50 சிஎம் மத்தாப்பு கம்பி இருக்கிறதுலே மெகா சைஸு. லாங் சைஸ்லேருந்து பிடிக்கிறதுக்காக இதுவும் ஒரு பாக்ஸ் வச்சுருக்கோம்.
ம்.
15 சிஎம் எலக்ட்ரிக் ஒரு பாக்ஸு, கலர் ஒரு பாக்ஸு, க்ரீன் ஒரு பாக்ஸு, 15 சிஎத்தில் ரெட் ஒரு பாக்ஸு, 10 சிஎம்மில் எலக்ட்ரிக்கல் ரெண்டு பாக்ஸு, கலர் ரெண்டு பாக்ஸ், 12 சிஎம் கம்பி மத்தாப்பில் எலக்ட்ரிக்கல் ஒரு பாக்ஸ், போட்டோ ப்ளஸ் அஞ்சு பீஸில் ஒரு பாக்ஸ், பெஸ்ட் ரைட்ரு.
ம். ம்.
இது கலர் பாம்பு, கலர் கலராக வெடிக்கிற பேப்பர் பாம்பு. இது ஒரு பாக்கெட்.
ஓகே.
நம்ம சிவகாசியில் யாருமே கொடுக்காத விலையில் 5000 ரூபா ஃபேமிலி பேக் வந்து 70 ஐட்டத்தோட பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம wholesale பண்ணுறதுனால தான் நம்ம இந்த விலைகள் குறைவாக 70 ஐட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம இந்த 5000 ரூபா காம்போ பேக் வேணும்னா www.saikanishkacrackers.comல ஆர்டர் பண்ணுங்கள். இல்லைன்னா கீழே கொடுத்துருக்க மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.